Kaavalkaran PM பாரத் மீடியா அப்படின்ற நம்மளுடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு வழங்கும்படி அன்போடு கேட்டுக்கிறேன்.
முக்கியமான கேள்விண்ணா, எனக்கு ரொம்ப நாளாக ஒரு டவுட்டு. இந்த tamil தேசியம் தமிழ்நாட்டில் சாத்தியமா இல்லை அதை வச்சு போலி tamil தேசியர்கள் சம்பாரிச்சுக்கிருக்கானா? எனக்கு இந்த கேள்விக்கு சரியான பதில் சொல்லிட்டு மட்டும் நீங்கள்.
அதாவது tamil தேசியம்ன்றது தமிழ்நாட்டில் சாத்தியமே கிடையாது.
ஓ,
இது வந்து 100க்கு 100 அடிச்சு சொல்வேன்.
ஓகேண்ணா.
ஏன்னா இந்தியான்றது ஒரு 27 மாநிலங்கள் கொண்ட ஒரு நாடு.
ஆ,
இதுல tamil தேசியம் நிறுவனம்னா நீ தமிழ்நாடை தனி நாடா கொண்டு போகணும்.
ஓ,
சைனானால இந்தியாவுக்குள்ள வந்து ஒரு இடத்த பிடிக்க முடியல.
ம்,
பிஓகேன்னு பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை எனக்கு திரும்ப கொடுன்னு சொல்லி அவனை மிரட்டிட்டு இருக்கோம் இந்தியா.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
இதுல இவர் tamil தேசிய நிறுவுவாரா? இவர் tamil தேசிய நிறுவனம் அப்படின்னு சொல்லி பேசுறது 100க்கு 100 பொய், போலி tamil தேசியம் தான் இவங்கனால நிறுவ முடியும். நான் சேலஞ்சு விடுறேன், இதே நாம் தமிழர் கட்சி சீமான இடத்துல மேடை ஏறி பேசக்கூடிய அந்த நாம் தமிழர் தம்பிகள் இடத்துலையும் நான் கேட்கிறேன், தைரியமா நீங்க tamil தேசியம் பேசுற ஆட்களா நீங்க இருந்தீங்கன்னா தமிழ்நாடை இந்தியாவில இருந்து தனி நாடா குடு அப்படின்னு நீ கேளு. நீ கேட்டதுக்கு அப்புறம் உனக்கு என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். சும்மா இங்கிட்டு போயிட்டு இந்த குரலி வித்த இங்கிட்டு போயிட்டு நான் tamil தேசியம் பண்ணிடுவேன், நான் tamil தேசியம், tamil தேசியம் சாத்தியம் இல்லை. நீ மத்திய அரசாங்கத்திடம் தமிழ்நாட்டுக்கு இதுக்கு முன்னாடி இருந்த ஆட்சியாளர்கள் தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்த திட்டத்தை விட நான் அதிகமான திட்டத்தை கொண்டு வந்து காட்டுவேன்னு சொன்னேன்னா அது சாத்தியம். தனியா tamil தேசியம்னா என்ன பண்ணணும்? நீ பாஸ்போர்ட் தனியா அடிக்கணும், ரூபா நோட்டு தனியா அடிக்கணும், பிரசிடென்ட் தனி, பிரைம் மினிஸ்டர் தனி, இதுக்கான சட்டத்திட்டங்கள் தனி, எல்லாமே தனி. இதை அமைக்கிறேன்னு நீ தைரியமா சொல்லு. அதுக்கப்புறம் நீ சிறையில இருக்கியா இல்லை எங்க இருக்கேன்னு பார்த்துருவோம். உங்களை இந்தியாவுக்குள்ள வச்சுக்க அனுமதிக்கவே மாட்டாங்க. ஆகையினால இது போலி tamil தேசியம். வயிறு வளர்க்கறதுக்காகவும் திரள் நிதி வாங்கி தின்றதுக்காகவும் இவங்க பயன்படுத்திட்டு இருக்க ஜோலியை தவிர்த்து இது சாத்தியமே கிடையாது. முழுக்க முழுக்க பொய்.
இதை மீறி tamil tamil தன் தன் tamil தனி நாடு வேணும்னா குமரி கண்டம் தான் போகணும். அவரு கடலுக்குள்ளே தான் போகணும். அப்படிதானே?
குமரி கண்டம் தான் போகணும், குமரி கண்டம் தான் போகணும்.
குமரி கண்டம் தான் போகணும் கண்டிப்பா.
குமரி கண்டத்துல போய் தமிழ்நாடு, நான் என்ன சொல்றேன், இலங்கையில ஒரு சின்ன பகுதியை வந்து ஈழம்னு மலரணும்னு பிரபாகரன் போராடினார்.
ஆமாண்ணா.
அது தனி நாடு. நான் தனியாக அந்த நாட்டுக்கு ரூபா நோட்டு அடிச்சுக்கிறேன், எல்லாமே பாஸ்போர்ட்டுக்கு கொடுத்துக்கிறேன்னு.
ம்.
அங்க தனி tamil தேசியம் ஈழம் மலரணும்னு போராடினது சாத்தியம். இதுல இலங்கையிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட வார்த்தை. இங்க நான் tamil தேசியம் அமைப்பேன், tamil தேசியம் எப்படி அமைப்ப? அமைக்க முடியாது, சாத்தியமும் கிடையாது. அதனால மக்களை ஏமாத்தாதீங்க, இந்த ஏமாத்துத்தனம் பண்ணாதீங்க. சந்தோஷ் தம்பி சொன்ன மாதிரி குமரி கண்டத்தை போய் கடல் கடியில தோண்டி எடுத்து கண்டுபிடிச்சு நீ அங்க அமைச்சுக்க. இதுதான் வந்து நாம் தமிழர் ஆமை குஞ்சுகள்கிட்ட நான் சொல்றேன். இதெல்லாம் சாத்தியமே கிடையாது. எங்களை வந்து திரும்ப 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 மக்களை ஏமாத்தாதீங்க.